சவுண்ட் கம்மி பண்ணு.
சேமியாக்கு ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தண்ணி தான் ஊற்றணும்.
ம்.
ரவைக்கு ஒரு கிளாஸ்க்கு மூணு, ஒரு கிளாஸ்க்கு ரெண்டு கிளாஸ் ஊற்றணும் ரவைக்கு.
மூணு கிளாஸ். ம்.
இல்லைன்னா மூணு ஊற்றா கூட சாப்பிட்டா இருக்கும் சாஃப்டாக.
ம்.
ஆனால் சேமியாவுக்கு ஒரு கிளாஸ் சேமியா, இந்த கிளாஸில் சேமியா எடுத்து இந்த கிளாஸ் தான்.
ஆ.
ஒரு கிளாஸ் சேமியாவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி தான், அவ்வளோதான்.
ம். ம்.
தண்ணி ஊற்றிட்டோம். இதுக்கு முன்னாடி ஒரு ஸ்பூன் ஃபுல்லாக போட்டேன் சால்ட்டு.
ம்.
இப்போ வந்து கொஞ்சம் பாதி தான். ஏன்னா சேமியாவில் வந்து உப்பு இருக்கும்.
ம். ம்.
உப்பு போட்டுட்டு சால்ட் போட்டுட்டு நல்லா கலக்கி வைக்கணும்.
ம்.
நல்லா கொதிக்கணும். இந்த தண்ணி கொதிச்சா நம்ம வந்து இப்போ சேமியா போடணும். உப்பு கரெக்டாக இருக்கும். சேமியா இந்த மாதிரி அளவு எடுத்து பக்கத்தில் வச்சு இருக்கிறேன். ஒரே ஒரு கிளாஸு சேமியா
ம்.
நல்லா கொதிக்குது இல்லை, இப்போ வந்து போட்டுடலாம்.
ம்.
ரெண்டு கிளாஸ் சேமியா, ரெண்டு glass water. Okay
okay. Flame ஹைல தான் இருக்கு.
எந்த கிளாஸில் சேமியா எடுத்தோமோ அதே கிளாஸில் வந்து தண்ணி எடுக்கணும். கப்பு ஒரு கப்பு எடுத்தால் ஒரு கப்பு தண்ணி, ஒரு கிளாஸ் சேமியா எடுத்தால் ஒரு கிளாஸ் தண்ணி.
ம்.
ஒரு கிளாஸ் ஊற்றிட்டு கொஞ்சம் ஊற்றா கூட நல்லா சாஃப்டாக வரும்.
சாஃப்ட்.
ஆனால் ஒரு கிளாஸ்க்கு ஒரு கிளாஸ் தான் தண்ணி மட்டும். சேமியா ஒரு கிளாஸ் சேமியாவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி. ரவைக்கு மட்டும் ஒரு கிளாஸ் ரவை எடுத்தால் ரெண்டு கிளாஸ் தண்ணி ஊற்றணும். ஏன்னா ரவை வந்து அதிகமாக தண்ணி வந்து எடுத்துக்கும். ஸோ இது வந்து குக் ஆகணும்னா நம்ம வந்து கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வைக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். நடுவில் ஒரு வாட்டி நம்ம வந்து கலவை வைக்கணும். தண்ணி பார்த்துனே இருக்கணும், அடி பிடிக்கும் இல்லை, ஒரு வாட்டி கலவை வைக்கணும்.
ம்.
தண்ணி கன்சிஸ்டன்சி இன்னும் கொஞ்சம் இருக்குது.
கொஞ்சம் தண்ணி இருக்குது இல்லை, இன்னும் ஒரு ரெண்டே ரெண்டு நிமிஷம். ம் ம் தண்ணி எல்லாம் போச்சு. அதையா தண்ணெல்லாம் போச்சு. ம் கரெக்டாக இருக்குது, குக் ஆச்சு. ம் ம்.
ఇగో ఏమన్నా గింజలు, గింజలు, జంత జంత పోతుండే ముందు ఐడియా రాలే.
మేకలు మేకలు.
Mutton mutton.
నాకోసం మేకలు వచ్చినట్టున్నాయా?
నా కూతురికి పెట్టాలనుకున్నా
తీయను. రోజైతే ఓలే వచ్చి పట్టుకెళ్తారా నాన్న?
మళ్ళా ఒరే వాళ్ళు అప్పులు చేస్తున్నా మొత్తం ఐదు వందల బియ్యం అది బాగా మా చెల్లెలు వెళ్ళాలి.
నాకు గాలికి నా చెయ్యి వెనక్కి వేరే వచ్చేస్తుంది, అందుకని నేను లోపలికి వచ్చేస్తున్నా.
నాకు పెట్టి ఆ పిల్ల మళ్ళీ చూసింది వీడియో. అది